ஆமாண்ணே, பெருமை தானே. இவ்வளவு நேரம் நான் அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். நான் நடக்க நடந்த விஷயம் பெருமைதான். என்ன இவரு நாளைக்கு டெப்டி சிஎம் ஆகிட்டு இவருக்கு வேற துறையை கொடுத்துடக்கூடாது, இவர் விளையாட்டுத்துறையை இவரே வச்சுக்கிறணும்.
ஓ
எஸ்பெஷலி நாங்க கேட்கறது வந்து விவசாயத்துறையும் இவரே வச்சுக்கிறணும். அவரு டிஆர்பி ராஜா சாரு, மகேஷ் பையா பொய்யாமொழி சாரு, கௌதம சிகாமணி. இப்ப கௌதம சிகாமணி தான் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் நினைக்கிறேன். இவங்க இந்த இந்த ஸ்போர்ட்ஸை எடுத்துட்டு போனாங்கன்னா போதும்ல, அதுக்கு உண்டான முதல் முன்னெடுப்பு தான் இந்த கார் ரேஸ் பந்தயம். இதை வந்து குறை சொல்றவங்க எல்லாம் விட்டுடுங்க சார். சவுத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஹப் இல்லாதது வந்து சவுத்துனே, அங்க இருந்ததே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குனே. அங்க இண்டஸ்ட்ரியல் ஹப் கொண்டு வரணும், அங்க விளையாட்டு போட்டிகள் நடத்தணும் நடத்தணும். நீங்க எங்கள வந்து திருமங்கலத்துல இருந்து சாத்தங்குடி போற ரோட்ல பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஆயிரம் பேர் ஓடுவாங்க. ஆக்சுவலா ஆடு மாடு ஆடு மேய்ங்க மாடு மேய்ங்க எதையாவது சொல்லி தொலைவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுடுங்க.
அவர் சொல்றாருல்ல, இல்ல அவரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியோட தலைவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து வெட்டி வேலை, காசை கரியாக்குற விஷயம், பலருக்கு வந்து கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கேன், இதெல்லாம் விட்டுட்டு இதை செய்யலாமான்னு கேக்குறாரு.
இந்த
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இடையில அவருக்கு ஃபார்முலா ரேஸ் கார் ஓட்டி விளையாடணும்னு நினைக்கிறாரு.
கார் ரேஸ்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டுல இருந்து இருக்க நரேன் கார்த்திகேயன், அஜித் குமார். அஜித் குமார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரேஸை பத்தியே ஒரு லெவலுக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருப்போம். விளையாட்டுல வந்து இந்த கம்ப்யூட்டர் கேம்ஸ்ல பார்ப்போம்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு சந்திக்கிற அரசியல் ஆளுமை மருது சேனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு Adhi Narayanan அவர்கள். வணக்கம். ஆஹ் குறிப்பா இப்ப வந்து கார் ரேஸ் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அது வந்து இந்திய லெவல்லே பேசும் பொருளா மாறி இருக்கிறது, உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு சாரார் வந்து இது தேவையா, இதுக்கு எதுக்கு இந்த நேரத்துல போய் வெட்டி செலவு, சீமான் போன்றவர்கள் அதை பெருசா முன்வைக்கிறாங்க, மற்ற எதிர்கட்சி கூட சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனா அதாவதுனே விளையாட்டுத்துறை என்றதுல வந்து இப்ப ஒரு கால் இவர் சார் உதயா சார் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இல்லைன்னா விளையாட்டுகளுக்கு இவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ஸ் வந்திருக்குமான்றது ஒரு சந்தேகமான ஒரு கேள்வினே. இதுல வந்து இப்ப விளையாட்டும் விவசாயமும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டுலனே. நம்ம நம்ம தமிழ்நாடு தான் வந்து எப்படின்னா கருங்கல் பூமினே, நிறைய கருங்கல் மலைகள், எல்லா எல்லா வித அதாவது ஒரு ஒரு நாட்டுக்கு உண்டான எல்லா ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் வந்து தமிழ்நாட்டுல. மலை வளம், நீர் வளம், நிலவளம், ஆஹ் வண்டல் மண் வளம், அந்த இது நெல் நாத்து நடுற மாதிரியான களிமண் தரையில உள்ளது. இப்படிப்பட்ட வளங்கள் உள்ள ஒரு இது வந்து தமிழ்நாடுனே. இங்க இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரிய கான்சன்ட்ரேஷன்ன்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாய விளைபொருட்களுக்கு உண்டான கான்சன்ட்ரேஷனும் விளையாட்டுல உண்டான கான்சன்ட்ரேஷனும் கம்மியா இருக்குனே. இப்ப தமிழ்நாட்டுல இருந்து சில இப்ப இந்தியன் டீமுக்கு பாத்தீங்கன்னா நிறைய விளையாடுற கால்பந்து விளையாடுறதுல பெரிய டீம் யாருன்னா, பெரிய பிளேயர்ஸ் யாருன்னா இந்தியா தமிழ்நாட்டுல இருந்து போயிருப்பாங்களே, ஹாக்கில இருந்து தமிழ்நாட்டுல இருந்து போயிருப்பாங்க. ஆனா அதுல பெரிய லெவலுக்கு கவன ஈர்ப்பு வரல. நம்ம வந்து இப்ப வந்து இவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்கிறதுனால வந்து இப்ப நீங்க இந்த கார் ரேஸ்ல வந்து உங்களுக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டுல இருந்து இருக்க நரேன் கார்த்திகேயன், அஜித்குமார். அஜித்குமார் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ரேஸை பத்தியே ஒரு லெவலுக்கு தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருப்போம். விளையாட்டுல வந்து இந்த கம்ப்யூட்டர் கேம்ஸ்ல பார்ப்போம். ஆனா இப்ப not only this, இந்த விளையா கார் ரேஸ் பந்தயம் மட்டும் கிடையாதுனே, எல்லா விளையாட்டுலையும் அவருக்கு, ஏன்னா அவரு அவர் டெப்டி சிஎம் ஆயிட்டாருன்னு சொன்னா இதுல எல்லாம் அவரால் கவனம் செலுத்தலாம் முடியாது, குறைஞ்சிரும், கவனம் குறைஞ்சிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல போயிருவாங்க. அவரு ஒரு கால் டெப்டி சிஎம்ஆவோ சிஎம்ஆவோ ஆனார்னா கூட விளையாட்டுத்துறையை அவரே வச்சுக்கணும், விவசாயத்துறையை அவரே வச்சுக்கணும். இந்த ரெண்டுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா மக்களினுடைய வாழ்வாதாரம் வந்து பெரிய லெவலுக்கு முன்னேறிடும். ஆனா ஸ்போர்ட்ஸ் கோட்டால சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கோங்க, அதர்வைஸ் வெளியில போகக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா, அவங்களோட நார்மலா விளையாட்டுல மிக ஆர்வம் உள்ளவங்க, எக்ஸசைஸ்ல ஆர்வம் உள்ள எந்த கெட்ட பழக்கம் இருக்காது. அவங்க வந்து ப்ராப்பர் ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா இருப்பாங்கன்னே. இப்ப தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய பெரிய தொந்தரவு எப்படின்னா போதை பழக்க வழக்கம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அந்த போதை பழக்க வழக்கம் அவனை எப்படா மாத்துறதுன்னா ஒரு ஒருத்தனையும் போய் சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நீ மாறு, நீ மாறு, நீ மாறுன்னு. அம்மா அப்பாவால அவங்களுக்கு அன்றாட வேலை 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 பழுலே இதை கவனிக்க மாட்டாங்க. இதுக்கு ஒரே வழின்றதை அந்த அவங்க வந்து விளையாட்டுத்துறையை நோக்கி திருப்புறதே. அது வந்து இப்ப இவர் இருக்கிறதுனால நமக்கு நல்லாவும் இருக்குனே. அதை வந்து இவங்க இப்ப ஆனே வெளியில வெறுவாய வெறுவாய் பேசுறவங்க எல்லாம் விட்டுருங்கனே, அவங்களுக்கு என்னன்னே தெரியும். ஆக்சுவலா ஆடு மாடு ஆடு மேய்மையா மாடு மேய்மையா எதையாவது சொல்லி தொலைவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட்டுடுங்க.
அவர் சொல்றாரு இல்ல இல்ல அவரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியோட தலைவர் சீமான் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் வந்து வெட்டி வேலை, காசை கரியாக்குற விஷயம், பல இங்க வந்து கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கேன், இதெல்லாம் விட்டுட்டு இதை செய்யலாமான்னு கேக்குறாரு.
இந்த அண்ணே நாம் தமிழர் கட்சியில உள்ளவங்க இந்த தொண்டை இப்ப முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்களே, அவங்கள வந்து பாதி பேர் பஸ்ல தானே போய் வர்றாங்கண்ணே, பாதி பேர் வந்து அன்றாட கட்சிகளா இருக்காங்கண்ணே, பாதி பேர் வந்து விவசாய கூலிகளா இருக்காங்கண்ணே. அவங்க எல்லாமே நடந்து போறாங்கக்கா. இவர் மட்டும் எப்படி இசுசு கார்ல டபுள் எயிட் டபுள் எயிட்ல வர்றாரு, அவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே கார் வாங்கி இருக்காங்கண்ணே. இவர் மட்டும் எப்படி ரெண்டரை லட்ச ரூபா கஞ்சிக்கு வழி இல்லாத உங்க கட்சியில நூறு பேர் இருக்கேன், அவனெல்லாம் விட்டுட்டு நீ ரெண்டரை லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற, காக்காய்க்கு பதினஞ்சு முட்டை போடுவேன் டெய்லி. காக்கா எங்க வீட்டு எங்க வீட்டுக்கு மேல பறக்கிற காக்காக்கு கூட நான் நான்வெஜ் தான் போடுவேன், அது சோறு வச்சா திங்காது, ஏன்டா திங்காது, இல்ல அண்ணன் வீட்டுக்கு மேல பறந்தாதான் நான்வெஜ் கிடைக்கும்ன்ற. இது இது வந்து ஆகாத பேச்சுனே. அவங்க அவர் பேசுற பேச்செல்லாம் எடுத்துக்க வேணாம்னே. அவரை நீங்க போற போக்குல ஒரு வார்த்தை வளர்ந்து வரும் கட்சின்னு வேற சொல்லிட்டீங்க. அவர் வந்து யாருமே இல்லாத ஓட்டப்பந்தயத்துல ஓடுனதுனால அவருக்கு ஏதோ ஒரு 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 பரிசு கிடைச்ச கணக்குனே. இந்த இன்னைக்கு விஜய் வந்துட்டாரு, அது ஆட்டோமேட்டிக். அதாவது காமனா நான் இப்ப சொன்ன விஷயம் தானே விளையாட்டு. அதாவது ஏதேனும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கவே ஒரு பதினஞ்சு பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த இருபது சதவீத ஆட்களை வந்து இப்ப இப்ப அவர் நடிகர் விஜய்க்கு ஐம்பது வயசாகுது, அவர் சார் உதயா சாருக்கு வந்து நாற்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவரோட செட்டு அவர் மகேஷ் சாரு, அவர் டிஆர்பி ராஜா சாரு, அன்னை தங்கந்தன் அண்ணே, இவங்க இந்த இந்த யங்ஸ்டர்ஸ் செட் இருக்காங்கல்ல, ஒரு பத்து பேர் சேர்ந்து இவங்க இவங்க ஏதாவது பேசுறாங்களோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சாங்க. இவங்களால பேச மட்டும்தானே முடியும், செய்ய முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சீமான் போன்றவர்களால வந்து ஆசைப்பட முடியும், சக்கரை வியாதி மாதிரி ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்க முடியும். ஆக்ஷனா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆக்ஷனா செய்யக்கூடிய இடத்துல அதிகாரம் உங்க கையில இருக்குது, அரசாங்கம் உங்க கையில இருக்குது, இவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியும். விளையாட்டுத்துறையில கிரிக்கெட் போட்டி, சதுரங்க போட்டி, கேரம் போர்டு போட்டி, ஆஹ் கபடி போட்டி. அண்ணே தமிழ்நாட்டுல ஆஹ் நீங்க என்ன சவுத்துல வந்து இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்குனே, ஆஹ் சவுத்துல வந்து வேலை வாய்ப்பு கம்மியா இருக்குனே. அதுக்கு வந்து இண்டஸ்ட்ரி ராஜா இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், நீங்க அப்படியே சவுத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி அங்க அங்க வந்து அவங்க வேலைக்கு எடுக்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க இப்ப போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா அவங்க நூறு சதவீதம் ஸ்கில்லானவங்க சில பசங்க. இப்ப வடமஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, அதெல்லாம் இதெல்லாம் கூப்பிட்டு இவங்க விளையா அதை வந்து உண்மைக்கே விளையாட்டு போட்டியாவே நடத்தணும், கவர்மெண்ட் நடத்தணும். மாசம் மாசம் நடத்தி கபடி போட்டி நடத்தணும். அதுல செலக்ட் ஆகிறவனுக்கு வேலை கொடுங்க. அவன் அதுல செலக்ட் ஆகிறதுக்காகவே ஒழுக்கமா இருப்பான். ஒழுக்கமா இருக்கணுன்றதுக்காகவே கஞ்சா குடிக்க மாட்டேன், கஞ்சா விற்க மாட்டேன், வேற யாராவது செஞ்சா கூட அதை தடுப்பேன். டெய்லி காலையில எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. இவை அனைத்துமே அதாவது இது வந்து சம அதாவது இது சாதாரணமா பார்த்தா ஒரு விளையாட்டு போட்டியா தெரியும், அது வந்து ஒரு ஸ்ட்ரீம் லைன். இதை வந்து அதை வந்து அந்த இளைஞர்கள் சமூகத்தை சரி பண்றது. அந்த சரி பண்ண போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவனே அம்பாசிடரா மாறுவேன். ஏங்க இவர் வந்து நம்ம மினிஸ்டர் வந்தாருங்க, எங்க ஏரியால வந்து ஒரு ஃபேக்டரி ஆரம்பிச்சாருங்க. இப்ப நம்மளோட முதலமைச்சர் அமெரிக்கா போயிருக்காருங்களே, வந்ததுக்கு அப்புறமே சவுத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி, அதாவது இண்டஸ்ட்ரியல் ஹப் இல்லாதது வந்து சவுத்துனே, அங்க இருந்ததே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குனே. அங்க இண்டஸ்ட்ரியல் ஹப் கொண்டு வரணும், அங்க விளையாட்டு போட்டிகள் நடத்தணும் நடத்தணும். நீங்க எங்கள வந்து திருமங்கலத்துல இருந்து சாத்தங்குடி போற ரோட்ல பாத்தீங்கன்னா காலையில ஒரு ஆயிரம் பேர் ஓடுவாங்க. பூரா பேர் பாத்தீங்கன்னா போலீஸ் மாதிரி கட்டிங், முடி வெட்டுறதுல இருந்து நடை உடை பாவனை எல்லாம் அவன் போலீஸாவே நினைச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் கையில எடுத்து அரசாங்கம் இது ஒரு முயற்சி எடுக்குன்னு தெரிஞ்சா அவங்க எல்லாருமே இவங்களுக்கு பின்னாடி வந்துருவாங்க. இப்ப போற அந்த இருபது சதவீதம் பேர்ல ஒரு பத்து சதவீதம் பேரு இவருக்கு பின்னாடி வந்துட்டா பத்தாதா? இந்த கவர்மெண்டினுடைய யங் யங் சாம்ஸ் இருக்காங்கல்ல, நான் சொல்றது உதயநிதி சாரு, அவரு டிஆர்பி ராஜா சாரு, மகேஷ் பையா பொய்யாமொழி சாரு, கௌதம சிகாமணி. இப்ப கௌதம சிகாமணி தான் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவர் நினைக்கிறேன். இவங்க இந்த இந்த ஸ்போர்ட்ஸை எடுத்துட்டு போனாங்கன்னா போதும்ல. அதுக்கு உண்டான முதல் முன்னெடுப்பு தான் இந்த கார் ரேஸ் பந்தயம். இதை வந்து குறை சொல்றவங்க எல்லாம் விட்டுடுங்க சார், அதை நம்ம வந்து கண்டுக்கலாம் வேண்டியது.
இல்ல, இந்த கார் ரேஸை பொறுத்தளவுல இது வந்து போல செலவு பண்ணி தேவையான்றாங்க. இன்னொரு பக்கம் உலக லெவல்ல வந்து உலக லெவல்ல ஒரு கவனம் பெறுவதை யாரும் மறுக்க முடியாது.
என்ன சொல்லுங்க
ஏன் இந்தியாவே நடத்த கொஞ்சம் தயங்கக்கூடிய ஒரு விஷயம் கார் விஷயமா பாக்குறாங்க. அது வந்து தமிழ்நாடு நடத்துறத இதுவும் பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்க முடியுமா, அல்லது விமர்சனத்தை புறந்தள்ள முடியுமா?
சார்? இந்தியா பூரா செய்ய இந்தியா பூரா ஹிந்தி படி ஹிந்தி படிக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதை வந்து நெருக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு ஸ்டேட் ஒத்துக்கிறது. இந்தியா பூரா வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல மட்டும்தான் சொத்துரிமை கொடுக்குறாங்க. இதுல வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம முன்னுதாரணமா இருந்திருக்கோம் சார். முதல் பட்டதாரிக்கு வந்து அண்ணன் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறதே பிச்சை காசான்றது. உரிமைன்றது வேற, பிச்சைன்றது வேற. இவங்க வந்து உரிமையவே பிச்சைன்றாங்க. இந்த விளையாட்டு போட்டின்றது வந்து அண்ணன் இப்ப உதாரணத்துக்கு இது ஒரு நூறு ரூபா செலவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு ரூபாய் அண்ணன் கையில கொடுத்துட்டாருன்னா அண்ணன் அதை சரின்னு சொல்லுவாரு. அது அதை ஏத்துக்கக்கூடிய விஷயமா? அதை ஏத்துக்க முடியாது. நீ இப்ப இவர் வாங்குற நிதி, இவர் வாங்குற விஷயங்கள் வந்து அந்த கட்சிக்கு எந்த விதத்துல பயன்பட்டிருக்கு, அவருக்கு தனிப்பட்ட முறையில பயன்பட்டிருக்கு. அந்த மாதிரி சார் அரச அவர் வந்து அவர் ஒன் ஆஃப் the பாடி, இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஒரு தூண் வந்து அந்த அமைச்சர். அந்த அமைச்சர் அவருக்கு கீழே அட்வைஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ். அண்ணே சீமானுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க யாரு? சாட்டை துரைமுருகன், இப்போ ஹுமாயூன், அப்புறம் வேற யார யாரோ சொல்றாங்க. இவங்க மேல வந்து ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டு இருக்கு. இவை ஆனா இதை போய் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சொல்லக்கூடிய விஷயம் சரியா இருக்குமா? அவங்க வந்து இப்ப அவங்கள தயார்படுத்துறதே எப்படின்னா, நீ பத்து கோடி மக்களுக்கு தலைமை தாங்க போறப்பா. இப்ப இறையன்புட்ட கேட்கறது சரியா, சாட்டை துரைமுருகன் கேட்கறது சரியா? இது ரெண்டுத்துல வித்தியாசம் இருக்குல்ல. இதுல வந்து இந்த இந்த திட்டங்கள் வந்து நீண்ட இது வந்து எதுக்கு நடத்தணும், ஏன் நடத்தணும், அடுத்த அடுத்த இது இதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு மிகப்பெரிய ஓட்டப்பந்தயத்தை கூட முதல் ஸ்டெப்ன்றது முதல் அடிதான் சார். உசைன் போல்ட் ஓடும்போது கூட எந்திரிச்சு முதல் அடியை வச்சுதான் போறாரு. அது மாதிரி இது வந்து விளையாட்டுத்துறையை மேம்படுத்துறதுக்கு உண்டான ஒரு விஷயம். இதனுடைய பரிணாம வளர்ச்சின்றது ஒலிம்பிக்ல வந்து இந்தியால இருந்து போற பிளேயர்ஸ்ல வந்து தமிழ்நாடு பிளேயர்ஸ் அதிகமா இருப்பாங்க. மல்யுத்த போட்டி இப்ப பஞ்சாப்ல தான், பஞ்சாப் ஹரியானா தான் பூராமே மல்யுத்தமா இருக்கு, பாக்ஸிங் சார் இருக்குது. அசாமீஸ் தான் பாக்ஸிங்ல இருக்காங்க. நம்ம அந்த விஷயம் இப்ப இந்த வட சென்னை எடுத்துக்கோங்க சார். பாக்ஸர்ஸ் எப்படிப்பட்ட பாக்ஸர்ஸ் இருக்காங்க சார், எப்படிப்பட்ட ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்காங்க. இவங்க இவங்களுக்கெல்லாம் எதிர்காலம்ன்றது யாரு? அவரை அவருடைய அவரோட கவனத்துக்கு வரணும்ல. அவர் கவனத்துக்கு வர போகும்போது இதெல்லாம் இது சக்சஸா நடந்துருச்சுன்னு சொன்னா அடுத்து வந்து அடுத்த அடுத்த ஸ்போர்ட்ஸ் இதெல்லாம் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் எங்கெங்க இப்ப எல்லா விதமான வாய்ப்புகளும் சென்னையில குமிச்சிட்டா கஷ்டம்ல, சவுத்துல நடத்தணும் ரெண்டு விஷயத்த. சவுத்துல நடத்த போகும்போது இந்த இப்ப சீமான் மற்ற கட்சிகள் வாங்கக்கூடிய ஓட்டுகள் இருக்குல்ல, இந்த ஓட்டுகள் பூராமே இந்த கட்சிக்கு வந்துடும், ஆளுங்கட்சிக்கு வர்றது. இதுதான் இதை சொல்றதுக்கு தான் அமைச்சர்கள், இதை சொல்றதுக்கு தான் அதிகாரிகள். அதிகாரிகள் வந்து யாரா இருந்தாலும் அந்த சீட்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கு லாயலா இருப்பாங்க. என்னையா பண்றது, எப்ப இப்ப வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க, என்னடா பண்றதுன்னு சொன்னா அதுக்கு ஒரு ஒரு அறிவுரை சொல்லுவாரு. அண்ணன் கேட்டா நீச்சல் அடிப்போம்டா நானு, நீ சார் மாட்டுக்கறி தின்னு நீச்சல் அடிடான்னுவாரு. மறுநாள் காலையில வந்து அதை சாமியா கும்பிடுன்னுவாரு. இதை அவர் அவர் பேச்ச போய் அவர் பேச்சை இதுல ஏறத்துக்கு வேணாம் சார். இது நல்ல ஒரு முயற்சி தான், அது நடக்கட்டும் சார்.
இந்த கார் ரேஸ் ரிஹர்சல் ஆரம்பிச்ச உடனே என்ன ஆச்சுன்னா, பல்வேறு மருத்துவமனைகளை வந்து சவுண்ட் அதிகமாயிடுச்சு. குறிப்பாக ஓமந்தூரார் மருத்துவமனை நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்கன்ற ஒரு புகார் இருந்தது. அது கடுமையான விமர்சனம் மாறிச்சு. அதை உடனே உதயநிதி தலையிட்டு மருத்துவமனை இருக்கிற எல்லா ஏரியாவிலும் சவுண்டு கேட்காத அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் அந்த ஒலிபெருக்கிலாம் தூக்கியிருக்காங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதைத்தானே முதல்ல சொல்றது. நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஒரு இதை வந்து செய்ய போகும்போதே அதுல உள்ள தடங்கல்கள், அதுல வர்ற இடையூறுகள்லாம் நமக்கு தெரியவே வரும். இவங்க எந்திரிச்சே உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாதே, ஓட்டப்பந்தயத்தை பத்தி எப்படி பேசுவீங்க? நம்ம இப்ப இவங்க வந்து ஒலிம்பிக்ல போய் கலந்துக்கணும்டான்றதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அதெல்லாம் இல்ல, நாங்க உட்காந்துக்கிட்டு கல்லு குடி கல்லு குடிச்சிட்டு தண்ணியை போட்டுட்டு தமிழ் தேசியம் பேசுறவங்க கிட்ட பேசுற பேச்சுக்கள் இவங்க கிளப்பி விடுறது சார். சார் நிறைய இந்த மாதிரியான இந்த மாதிரியான குறைகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வரத்தான் செய்யும். அதை சரி பண்ணிட்டு செய்யறதே கவர்மெண்ட். செய்ய போகும்போது செய்ய போகும்போது இப்ப மழை போன மேடம் புரட்சி தலைவர் ஜெயலலிதா போகும்போது ஒரு வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்தப்ப பெரிய இடர்பாடு வந்துச்சு. அதுக்கு அடுத்த டைம் இதே தெரியல இந்த கவர்மெண்ட் வரும்போது ஒரு இடர்பாடு வருது. அதை ஒரு நாள்ல சரி பண்றாங்களா? டக்குன்னு உடைச்சு விட்டுட்டு கடலுக்கு போய் எந்த இடத்துல பிளாக் இருக்கு சரி பண்றாங்கன்னா அதிகாரிகள் வந்து அந்த போன டைம் அந்த கஷ்டத்தை வச்சுதான் இந்த டைம் சரி பண்ணிக்கிறாங்க. இவை அனைத்துமே ஒன்னொன்னா சரி பண்ணப்படும் சார். ஏன்னா இளமையான தலைமை ஒண்ணு அடுத்து வரப்போகுதுன்றது ஆருடம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவர் வரப்போகும்போது அவர் நாலு பேர்த்த கேட்டு நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுப்பாங்க. வர்ற குறைகளை சரி பண்ணி. இப்ப நீங்க சொல்றீங்க, நீங்க தானே சொல்றீங்க சத்தம் வந்து பெரிய இடையூறா இருக்குன்னா சத்தத்தை சரி பண்ணு, பொதுமக்களுக்கு போற இப்ப இருக்கக்கூடிய இடத்துல நடக்கக்கூடாது, இல்லாத இடத்துல சரி பண்ணு அப்படின்னு செய்யணும். கபடி போட்டி வந்து மவுண்ட் ரோட்ல நடத்த முடியுமா? முடியாது. அது நடத்தக்கூடிய இடத்துல நடத்தணும். கிரிக்கெட் போட்டி வந்து நேரு ஸ்டேடியத்துல நடத்தணும். கிரிக்கெட் போட்டியை கொண்டு வந்து பெரம்பூர்ல நடத்தணும் நடத்தணும்னு சொன்னா அது முட்டாள்தனம். அதுக்கு ஏத்தாப்புல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்கி அந்தந்த ஸ்போர்ட்ஸுக்கு உண்டானதை கான்சன்ட்ரேட் பண்ணட்டும்.
ஓகே, அப்ப இது தமிழ்நாட்டுக்கு பெருமை தான் எடுத்துக்கலாமா என்ன?
ஆமாண்ணே, பெருமை தானே. இவ்வளவு நேரம் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் நடக்க நடந்த விஷயம் பெருமைதான். என்ன இவரு நாளைக்கு டெப்டி சிஎம் ஆகிட்டு இவருக்கு வேற துறையை கொடுத்துடக்கூடாது. இவர் விளையாட்டுத்துறையை இவரே வச்சுக்கிறணும்.
ஓ
எஸ்பெஷலி நாங்க கேட்கறது வந்து விவசாயத்துறையும் இவரே வச்சுக்கிறணும். விவசாயம் சார், விவசாயம் விளைஞ்சு வர்ற பொருள் இருக்குல்ல சார், அந்த பொருளுக்கு உண்டான மதிப்பீடு, அதாவது என்னன்னு சொல்ற, வாங்குற விற்கிற மதிப்பீடுகள் அப்படியே விவசாயி கிடைச்சுன்னா இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா ஏழு கோடி பேர்ல வந்து ஓட்டு போடுற ஆஹ் ஏழு கோடி ஓட்டர்ஸா இருக்க ஏழு கோடி பேர்ல ஓட்டு போடுற அஞ்சு கோடி பேர் வந்து விவசாயி சார். அவங்க அந்த விவசாயத்தின் மேல லைட்டா சாங்க அவங்க நம்ம கவர்மெண்ட் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை வந்து அது வந்து முக்கியத்துவம் பெறக்கூடியது. இப்ப இந்த விளையாட்டுத்துறையே இதுவே வந்து இன்னொருத்தரால நடத்திருக்கவே முடியாது. வேற ஒரு வேற வேற ஒரு அமைச்சர் அப்படியே கலந்து ஓடிடுவாங்க.
சரி
ஐயோ சீமான் சொல்றாருப்பா வேணாம்டான்னு கூட அப்படின்னு சொல்லிட்டு புறம் தள்ளிட்டு நடத்தக்கூடியது இவங்க இருக்கனால முடியும் சார். இவர் நாளைக்கு டெப்டி சிஎம் ஆனாலோ சிஎம் ஆனாலோ இந்த விளையாட்டுத்துறையும் விவசாயத்துறையும் இவர் வச்சுக்கணும் சார். அவர் வச்சுக்கிட்டு செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஓகே, நீங்க சொல்றது முக்கியம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா தமிழ் இந்தியாவிலே பாத்தீங்கன்னாக்க விவசாயத்துறைக்கு தனி பட்ஜெட் வகிப்பது வந்து தமிழ்நாடு தான். இப்ப விவசாயத்துறையும் பாத்தீங்கன்னா குறிப்பாக udhayanidhi Stalin இருந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க. உங்கள் விமர்சனங்களையும் உங்க பாராட்டுகளையும் அப்படியே மக்கள் பார்வை கொண்டு வருகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்து நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.